கேட்ட காரணத்தினாலே முதலில் உங்களுக்கு என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தையும் என் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் யார், எங்கிருந்து வருகின்றேன், என்ன காரணத்துக்காக வந்திருக்கின்றேன் அப்படிங்கிற விஷயத்தை இதோ எடுத்து சொல்றேன், கேளுங்க.
சொல்லுங்க.
என்மால் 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 என்மால்
எம்மா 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 எம்மா
புவி மீதில் அழகான மானொன்று புனத்தினில் புகுந்தது நிஜம்தானம்மா, அன்பு பொக்கிஷம் அதுதானம்மா.
எம்மா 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 எம்மா
இலக்கிய புகழ் பாடும் நிலந்தானம்மா,
இலக்கிய புகழ் பாடும்
இலக்கிய புகழ் பாடும் நிலந்தானம்மா, இதற்கு புரட்சி அளிப்பதொரு வரலாறம்மா. கற்பனை கட்டாத காவியமா, கற்பனை கட்டாத காவியமா, எங்கள் கருத்துக்கு நிகரான ஓவியமா. அழகுள்ளமாய் எனதாசைமான், அறிவுள்ளமாய் எனதாசைமான். சொல்கள் அது வந்தது நல்ல தோழமை உணர்வென்று மதி கொண்டது. மனசுக்கு எதுவான மகத்துவமால், மனசுக்கு எதுவான மகத்துவமால் மகிழ்வுடன் கொண்டு செல்லும் ஓவியமா.
இத்தனை
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயிலல்லவா, சொல் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. ஆறுமுக பாடலை கேட்டு ரசிப்பது நீதான். சுகம் சுகம் சுகம். ஆறுமுக பாடலை கேட்டு ரசிப்பது நீதான். சுகம் சுகம் சுகம்.
நான் வெள்ளிமலையிலிருந்து வருகின்றேன்.
ம் ம் ம்
எனது பெயர் கந்தவேடன். என் தந்தை பரமவேடன், தாய் பார்வதி வேடச்சே.
ம்
காலையில் அன்னை தந்தையரை வணங்கினேன்.
ம்.
அதன் பிறகு அடிவாரத்தில் கண்டேன் ஒரு மானை, கொண்டேன் அதன் மீது காதல். ஓடோடி வந்த மான் உங்கள் வனத்துக்குள் நுழைந்து விட்டது. தாங்கள் அனுமதியளித்தால் என்னுடைய குட்டியை கைப்பிடிக்க வந்திருக்கேன். நான் விரட்டி வரல, துரத்தி வரல, தேடி வரல. உங்க சம்மதத்தோட சின்ன குட்டிய, செவத்த குட்டிய, சிங்கார குட்டிய, அழகான குட்டிய, அற்புதமான குட்டிய, பருவமான குட்டிய, பக்குவமான குட்டிய, சும்மா சொட்ட வாழ குட்டிய கைப்பிடிக்க வந்திருக்கேன். நீங்க சம்மதம் கொடுப்பீரா?
எங்க இருந்து வரீங்க?
வெள்ளிமலையிலிருந்து வர்றேன்.
மானை எங்க பாத்தீங்க?
அடிவாரத்துல, வெள்ளிமலை அடிவாரத்துல தான்.
எதோட அடிவாரத்துல? மான் எங்க வந்துச்சு?
இங்க வந்துருச்சு வெள்ளிமலைக்கு.
இங்க வந்துருச்சு. இங்க வந்துருச்சு.
ஆமா, கண வச்சிருக்கேன்.
கையில என்ன வச்சிருக்கீங்க? அது எதுக்கு பயன்படுது?
இதை அம்ப போட்டோம்னா மான் அடிபட்டு கீழே விழுந்துரும்.
அப்ப அதை வச்சு சுலபமா பிடிச்சிருக்கலாமே.
வேண்டாங்க, இது விளையாட்டு பருவம். ஆனா இதனுடைய தன்மை என்ன அப்படின்னா,
எதுக்கு துரத்தி வந்து கஷ்டப்பட்டு எதுக்கு விளையாட்டு பருவம்?
அப்படி நீட்டினா போதுங்க.
எதுக்கு விளையாட்டு பருவம்? உங்களுக்கா மானுக்கா?
இந்த மான்குட்டிக்கு தான்.
எந்த மான்குடி? கையெங்க நீட்டு வளைச்சு கூடாது.
எந்த பக்கம் போங்க? என்னங்க நீங்க? இந்த குட்டி இருக்கே, ஏன் செல்ல குட்டி, சின்ன குட்டி, மான்குட்டி சொல்றீங்க.
எந்த குட்டி? ம், சொல்லுங்க.
தம்பி.
விளையாட்டு பருவம்.
சரி.
ஆமா, சின்ன குட்டி தானே.
ம் ம்
சரி.
அந்த பருவத்துக்கு அந்த உருவத்துக்கு தகுந்த மாதிரி விளையாட வேணாமா?
ம்.
அதனால விளையாட்டு பருவங்கிறேன்.
வேட்டையாட தானே வந்தீங்க?
ஆமா, வேடு வருதே.
வேடுவர் தானே? மானுகிட்ட விளையாடி பார்க்கணும் என்ன ஒரு ஆசை?
எனக்கு ஒரு ஆசை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும் இல்லையா? ஒருத்தர் என்ன பண்ணுவாரு,
மானை தேடி வந்திருக்கீங்க. மான் இப்ப வேணும். ஏன்னா வேட்டையாடுறதே வந்து ஒரு காரணத்துக்காக தான் வேட்டையாடுறவே வருவோம்.
நான் தான் தேடி வரலேன்ட்டேனே. ஆமா,
இப்போ வந்து இப்போ மானை வந்து நீங்க வேட்டையாடணும். மானை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒண்ணு தோலுக்காக வேட்டையாடணும், இல்ல இறைச்சிக்காக வேட்டையாடணும், இல்ல மானோட கொம்புக்காக வேட்டையாடணும். எதை தேடி நீங்க வந்தீங்க?
எனக்கு தோல் வேணாம், இறைச்சி வேணாம்ங்க, இந்த கொம்பு வேணாம்.
ம்.
எனக்கு தான் இந்த மானோட அன்பு இருந்தா போதுங்க.
அன்பை வச்சு என்ன பண்ண போறீங்க? மானோட அன்பை வச்சு என்ன பண்ண போறீங்க?
குணம் இருக்கு இல்லையா?
ம்.
பணமா குணமானா குணம் தானுங்க பெருசு.
வேடுவர் தானே நீங்க?
ஆமா
மானை வச்சு அன்பு இருந்தா போதுன்றீங்களே, எனக்கு புரியலையே. அப்ப மானை கொண்டு போய் வச்சுக்க போறீங்களா?
ஆமா, வச்சுக்கிறமே.
அப்படியா?
ஒவ்வொருத்தரும் வளர்ப்பு பிராணி ஒண்ணு வளர்க்குறாங்கல்ல என்னன்னு.
சரி சரி சரி.
அம்மா
சிலர் என்ன பண்றாங்க, நாய்க்குட்டி வளர்க்குறாங்க, சிலர் பூனைக்குட்டியை வளர்க்குறாங்க, சிலர் ஆட்டுக்குட்டியை வளர்க்குறாங்க, ஒரு சிலர் கன்றுக்குட்டியை வளர்க்குறாங்க.
ம் ம் ம். சில பேர்லாம் ஆனா பிள்ளைய வளர்க்கறது இல்ல. அப்படி சில பேர் பிள்ளைய வளர்க்கறது இல்ல, தன்னோட அப்பா அம்மாவை கொண்டு போய் வளர்க்கறது இல்ல.
என்னப்பா சொல்ற?
நம்மளை வளர்த்த அப்பா அம்மாவை யாரும் வளர்க்கறதே கிடையாது. மனைவி வந்துட்டாங்க அப்படின்னா கொண்டு போய் அனாதை ஆசிரமத்திலையும்.
அது நம்ம கணக்கு அப்படிலாம் கிடையாது.
உங்களன்னு சொன்னேனா? பொதுவா நீங்க சொன்னீங்களே, மத்தவங்க எல்லாம் வளர்க்குறாங்கன்னு சொன்னீங்களே.
அதாவது பொதுவான வார்த்தை
சொல்லுங்க சொல்லுங்க.
மத்தவங்க எல்லாம் நாய்க்குட்டி வளர்க்குறாங்க, பூனைக்குட்டி வளர்க்குறாங்க நீங்களே. மத்தவங்க பிள்ளைங்க வளர்க்கறது கிடையாது. ஒரு சில பேரை சொல்றேன், பெத்தவங்களையும் வளர்க்கறது கிடையாது. நம்ம வளர்த்த பெத்தவங்களாம் வயசானதுக்கு அப்புறம் அவங்க குழந்தை மாதிரி அவங்கள நம்ம வளர்க்குறோமா? மனைவி வந்ததுக்கு அப்புறம் அவங்க சொல்லு பேச்சை கேட்டுக்கிட்டு கொண்டு போய் அனாதாசிரமம். எத்தனை பேர் இல்லைன்னு யாராலையும் அடிச்சு சொல்ல முடியுமா?
இல்ல, அதிகம் அதிகம்
அப்படி கிடையாதுன்னு சொல்லவே முடியாது. நம்ம நாட்டுல எவ்வளவு பேர் இருக்காங்க, அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க.
இல்ல. அது மாதிரி நீ அது மாதிரி இல்லம்மா.
சரி, நீங்க ஆனா இவர் மான வளர்க்க போறேன்னா எவ்வளவு அன்பானவரா இருப்பாரு.
எவ்வளவு அன்பான வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் உன்னை வாடினேன்னு வள்ளலார் சொன்னாரு. பயிர் வாடினதுக்கே உயிர் வாடி போச்சா. அப்ப எவ்வளவு நல்லவரா இருக்கணும் வள்ளலார். அந்த வள்ளலார் மீதே வழக்கு போட்ட உலகம் நம்ம உலகம். என்ன வழக்கு போட்டாங்க? வள்ளலார் கொலை பண்ணிருப்பாரா, இல்ல திருடி இருப்பாரா? என்ன வழக்கு போட்டாங்க? நீ பாடின திருவருட்பா தப்புன்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. யார் வழக்கு போட்டது? ஆறுமுக நாவலர் வழக்கு போட்டாரு. 13 பேர் சேர்ந்த குழு அமைத்து வழக்கு போட்டாங்க. அப்படி வழக்கு போட்டா நீதிபதி யாரு அப்படின்னா ஒரு ஆங்கிலேயர் நீதிபதி. நீதிமன்றத்துக்கு வழக்கு வந்துருச்சு, வர சொல்றாங்க வள்ளலார். வள்ளலார் நீதிமன்றத்துக்கு வந்துகிட்டு இருக்காரு. வந்து வரதை பார்த்து எல்லாருமே எந்திரிச்சுட்டு வணக்கம் சொல்றாங்க வள்ளலார். அப்புறம் வந்து அந்த தைப்பூசம் அன்று தான் ஜோதி ரூபமாக மாறியவர். சாதாரண மனிதராக பிறந்தவர் தைப்பூசம் அன்று ஜோதி உருவமாக மாறினார். அப்பேற்பட்ட சிறப்பும் அவருக்கு இருக்கு. அப்ப எவ்வளவு நல்லவரா இருக்குன்னு. அப்ப வழக்கு வந்துருச்சு, வள்ளலார் வந்துட்டு இருக்காரு. வள்ளலார் வரதை பார்த்து எல்லாரும் எந்திரிச்சுட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. இவர் மேல வழக்கு கொடுத்தாரு பாருங்க, வள்ளலார் மீது வழக்கு கொடுத்தாரு பாருங்க, அவரும் எந்திரிச்சுட்டு வணக்கம் சொன்னாரா. நீதிபதிக்கு ஒண்ணும் புரியல, என்னடா நீ தான் வழக்கு கொடுத்த, சட்டப்படி பார்த்தா நீ அவனோட எதிரி, நீ எதுக்குடா எந்திரிச்சுட்டு வணக்கம் சொல்லிட்டு இருக்க அவனுக்குன்னு சொல்லி கேட்க தெரியல. அவரை பார்த்தோன்னே எந்திரிச்சுட்டு கையெடுத்து கும்பிடணும்னு தோணுச்சு அப்படின்னார. அப்ப என்ன தெரியுது?
ஓ,
ஒரு சில பேர் முகத்தை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கையெடுத்து கும்பிடணும்னு தோணும்.
ஆனா ஒரு சில பேர் பார்க்கும்போது
அப்படிதான் இருக்கு, கும்பிட்டு தொலையணுமேனு தோணும்.
கொடுத்து அடிக்க
அது அது அரசியல்வாதியா?
ஐயோ அப்பா, நீங்க என்ன பிரச்சனை எழுத்துட பாக்குறீங்க? அப்படி கிடையாது. ஒரு சில பேர் ஏன்னா பெரியவர்கள்லாம் பெரியவர்களும் அல்ல, சிறியோர்கள்லாம் சிறியோர்களும் அல்ல. பெரியவங்களுக்குள்ளேயும் சின்ன புத்தி இருக்கு, சின்ன குழந்தைங்களுக்குள்ளேயும் பெரிய புத்தி, உயர்ந்த நிலையான ஒரு மதிப்பை தரக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கும். அப்படிலாம் இருக்குது. நீங்க வந்து மானை வளர்க்கணும்னு சொல்றீங்க, எவ்வளவு ஒரு நல்ல எண்ணம் உங்களுக்கு. மானை வளர்த்து என்ன பண்ண போறீங்க?
வேற ஒண்ணும் இல்லைங்க. இந்த மான்குட்டிக்கு ஒரு 10,000 ரூபாய் கட்டில் வாங்கி போட்டிருக்கேன், தேக்கு மர கட்டில்.
ம் மானுக்கா?
ஆமா,
ஏங்க எவ்வளவு?
இவரே வந்து தரையில தான் படுத்து கிடக்குறாரு.
10,000ங்க
மானுக்கு ஒரு 10,000க்கு மெத்த வாங்கி கொடுத்துருக்காரு பாத்தீங்களா?
10,000மா? எவ்வளவு
நான் வாங்கி வச்சிருக்கேன். 10,000க்கு தேக்கு மரத்துல கட்டில்.
கட்டல?
ஆமா,
அடே அப்ப அவன் வந்து 1,80,000. ஐயோ போய்கிட்டே இருக்கு.
அப்பளம் போக மாட்டோம், நம்ம குறைச்சே போகும்.
ஏன் அப்படி?
சரி சரி, வேற என்ன வாங்கி வச்சிருக்கீங்க மானுக்கு?
இலவ மச்சி மெத்த ஒரு 5,000 ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கீங்க.
அது ஏங்க
என்ன வேடுவரே, அன்னைக்கு பத்திரிக்கை கொடுக்க வீட்டுக்கு வந்து பழைய பாய் தான் கிடச்சி கேட்டா 80,000 ரூபாய்க்கு.
நீ எங்கடா வந்த பத்திரிக்கை, நீ கொடுக்கவே இல்லையா?
சொல்லுங்க.
அதே மாதிரி பூக்கள் ஒரு 2,000 ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கேன்.
ம்
மல்லிகை, முல்லை, ரோஜா, இப்படி எல்லா பூக்களையும் வாங்கி வச்சிருக்கேன் ஒரு 2,000 ரூபாய்க்கு.
ஏன் மானுக்கு தலை பின்னிட்டு பூ வச்சுட போறீரா?
அப்படி இல்லைங்க, அந்த கட்டில பரப்பணும் இல்லையா, கட்டில தூவி விடணும்.
இருக்கலாம்.
ஆ ஆ
அதே மாதிரி வாசனை திரவியங்களும் அது ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ
ஏங்க 100 ரூபா கொடுத்தாலே கமகமான்னு இருக்கும்.
நான் 1000 ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ
ஆமா, இதையெல்லாம் அந்த கட்டில கொண்டு போய் இந்த குட்டி மானை கொண்டு போய் போட்டு மட்ட மல்லாக்க படுக்க வச்சு,
சரி. ம்
ஆ
எப்படி இந்த வாசனை திரவியங்கள்லாம் போட்டு பூசி வீட்டுல படுக்க வச்சு அப்படி இறுக்கி நினைச்சு ஒரு உம்மா கொடுப்பேன் பாருங்க.
சரி. என்ன உம்மான்னு எனக்கு புரியலையே எனக்கு. ஐயோ உம்மாவா அப்படின்னா?
முத்தம்
இல்ல மானுக்கா?
நீங்க அந்த
நான் கொடுப்பேன். ஏங்க அவங்க நாய்க்குட்டிக்கு பூனை குட்டிக்கெல்லாம் முத்தம் கொடுக்கும்போது நான் மான்குட்டி கொடுக்கறதுக்கு என்ன?
நீங்க ஏங்க அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? மானை வந்து கர்ப்பமாக்குற கதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கீங்க போன மாசம். அதை விடவா நீங்க சொல்றது மோசமா இருக்கு?
ஓ
சொல்லுங்க. அப்படி போயிட்டு இருக்கு கலியுகம். ம், அது மாதிரி மானை மாசமாக்க போறேன்றீங்களா?
அப்படி வாங்கி வச்சிருக்கீங்க இந்த குட்டிக்கு. ஆமா, மாசமாக்க போறேனா
அப்புறம் படுக்க வச்சு நீங்க தானே சொல்லிட்டு இருக்கீங்க. மெத்த மெத்த முத்த எப்படிங்க மானு கொடுக்கல?
நான் முத்தம் தாங்க கொடுப்பேன்னு சொன்னேன். நான் கொடுப்பேங்க. முயன்றால் முடியாதா இருக்கு?
இது முடியாதெல்லாம் கிடையாது.
முயன்றிடு முனைந்திடு வெற்றி பெற்றுடு அப்படின்னு இருக்காங்க.
இது என்னங்க ஒரு விஷயம்? மானுக்கு முத்தம் கொடுப்பேன்னு இருக்காரு, நீங்களும் சிரிச்சிட்டு இருக்கீங்க. இது என்ன விஷயம் எனக்கு புரியலையே.
எனக்கே புரியல.
ஏன் உங்களுக்கு புரியல?
சரி, இதுக்கு முன்னாடி எது மான் வச்சிருக்கீங்களா? இந்த மானு மேல எவ்வளவு ஆசை இருக்குன்னா இதுக்கு முன்னாடி எது மான் வச்சிருந்துருக்கணுமே.
ஒரு மான்குட்டி பிடிச்சு கட்டி போட்டிருக்கேன்.
ஒரு மான் இருக்குல்ல, அதை வச்சு சந்தோஷமா இருக்க வேண்டியதானே. அது கூட முத்தம் கொடு.
அதுக்கு துணைக்கு வேணும்ல.
துணைக்கு இன்னொரு மான் வேற வேணும்.
ஆமா
சரிங்க, இதுக்கு முன்னாடி இந்த மானை பார்த்துருக்கீங்களா?
பார்த்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா, இந்த குட்டி தெரியுமே எனக்கு.
அப்ப குட்டியிலே தெரியும். எந்த குட்டிய?
இந்த மான்குட்டிய தெரியும்.
இதுக்கு முன்னாடியே தெரியும். தெரிஞ்ச மான் எப்படி உங்களை பார்த்து ஓடும்?
மானுடைய சுபாவம் என்ன?
ம், அப்படி கிடையாது இல்லைங்க.
கொஞ்சம் பயந்த சுபாவம் இருக்கு இல்லையா? கொஞ்சம் மிரண்டு போகும்.
சரி,
அது பார்த்தோன்னே ஆஹா நம்மள ஒரு பின்னால வர்றாரு அப்படின்னு சொல்லி ஓடிடுச்சு, மிரண்டுருச்சு. ஒரு பயத்துல தான், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
ஏன்னா தெரிஞ்ச ஒண்ணு வந்து தெரிஞ்ச ஒரு உயிரினம் வந்து யாரை பார்த்து ஓடாது. குட்டிலேயே நீங்க பார்த்துருக்கேன்றீங்க. இப்படி தெரிஞ்சவங்களை பார்த்து எப்படி ஓடுன்னு கேட்குறேன். சரி, பயத்துல ஓடிடுச்சுன்றீங்க.
இந்த குட்டி ஓடிடுச்சுங்க.
மானு பொதுவாகவே பயந்தது. இன்னொன்னு வந்து மென்மையானது. மானு வந்து திணைப்புணத்துக்குள்ள வருமா? அது எவ்வளவு மென்மையானது. நீங்க திணைப்புணத்துக்குள்ள வந்துச்சுன்றீங்க. உங்க மான் இங்க வரல, வேடுவர் வேற வனத்துல சென்று போய் தேடுங்க. ஏன்னா அது ஓடி வந்த வேகத்துக்கு எங்க வேணா போயிருக்கலாம்.
இந்த பயத்துல ஓடி வந்துருச்சுங்க.
உங்க மான் இங்க வரல, வேற வனத்துல சென்று போய் தேடுங்க. இங்க இருக்கு, நீங்க எப்படி சொல்லுவீங்க?
நான் தான் சொல்றேன், மான விட்டது நான்.
இங்க காவல் பார்த்துருக்கிறது நானு. இங்க உட்கார்ந்துருக்காங்களே இத்தனை பேரு, 10 மணி வரையும் காவல் பார்த்துட்டு இருக்கேன். யாராச்சும் ஒரு ஆளு இவர் தேடி வந்த மான் இங்கதான் இருக்குன்னு சொல்லட்டேன்,
நான் என்னென்ன
சரி இருங்க ஐயா.
சொல்லட்டேன். நான் மான் இங்கதான் இருக்கு வேடுவருன்னு சொல்றேன்.
ஐயா பெரியவங்க கேட்கும்.
அவங்கதான் நியாயமானவங்க, உள்ளத உள்ளபடி பேசுறவங்க.
நான் நீதிமான்கள் அவங்கதான்.
அவங்கள சொல்ல சொல்லுங்க, மான் இங்க வந்துச்சுன்னு சொல்லி.
ஐயா கேட்கிறேன், இந்த மானிங்க நிக்கிறாங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
நாங்க என்னத்தை கண்டோம்?
ஏங்க உள்ளதே பார்க்க முடியாம கிடக்கு.
சிரிக்கிறாங்க. உங்க தங்கச்சி சிரிக்குது. மான் நிக்கிறா நிக்கலையா?
மானு அப்பனா என்ன அர்த்தம்? மாடு வரல போய் அவன் வேலையை பார்த்துட்டு அர்த்தம்.
இந்த முடிச்சு சும்மா
அப்புறம் நாங்க போக மாட்டோம். இந்த குட்டியை பிடிக்காம நான் போவனா?
உங்க கையை உடைக்காம நான் விடுவேனே? கையை இந்த பக்கம் இந்த பக்கம் நீட்டுறதுக்கு போக முத முதல் காவல் எங்க அண்ணன் இருக்காரு, ரெண்டாவது காவல் என் தோழி இருக்கா, மூணாவது காவல் நான் இருக்கேன்.
அதையும் பார்ப்பேன். சொல்லுங்க.
எங்க 3 பேர் காவலை மீறி உங்க மான் உள்ள வருதாங்க. இது பேச்சா?
என்சான் உடம்புக்கு, என்சான் உடம்புக்கு சிரசுக்கு பிரதானம், கண்களுக்கு அந்த இமைகளை மீறி கண்ணுக்குள்ள தூசி விழுதுல விழுகலாமுங்க.
நீங்க பேசுறது ஏதாவது சிரசு பிரதானம். கண்கள், இமைகள், 3 பேர் கண்ணையும் தூசி விழுந்து போதாங்க. உங்க காவல் சரியில்லை, உங்க காவல் சரியில்லை, உங்களோட வேட்டை சரியில்லைங்க.
ஏன் காவலா? நான் எங்க காவலுக்கு வரணும்? காவலுக்கு வந்து நீங்க தான்.
சரி, நான் காவல் பார்த்து, சரி காவல் பார்த்துக்கிறது நான்.
நான் வேட்டைக்கு தான் வந்திருக்கேன்.
வேட்டையே சரியில்லையே, நீங்க வேட்டை பார்க்கறது சரியில்லையே.
ஏன் சரின்னு சொல்றீங்க? என்ன காரணம் சொல்லுங்க.
வேட்டை எப்படி ஆடலாம் மான முதல் சொல்லுங்க.
வேட்டை எந்த வகையில ஆடலாம், அவங்க உங்களுக்கு பிடிச்ச வகையில ஆடலாம்.
எந்த வழியிலேயாச்சும் ஆடலாம் இல்ல, வேட்டைக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குல்ல, இப்படிதான் மான வேட்டையாடணும்னு ஒரு விதிமுறை இருக்கு.
ஆமா, அதாவது ஒரு விதிமுறை என்ன அப்படின்னா, இப்ப வயது முதிர்ந்த மான்கள் இருக்கும் இல்லையா, அதை வேட்டையாடக்கூடாது.
ம் சரி.
நோய்வாய்ப்பட்டிருக்கும்ல, அந்த மான்களை வேட்டையாடக்கூடாது.
ஆ ம்
அதே மாதிரி இந்த அதாவது நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கு பாருங்க, இந்த கர்ப்பமுடைய மான்களை அடிக்கக்கூடாது.
சிஸ்டன்
பருவமான பக்குவமான மான்களை வேட்டையாடணும்.
மான்கள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். மான்கள் புணர்ச்சியில் ஈடுபடும் போது அதை தாக்கக்கூடாது. அப்படி புணர்ச்சியில் ஈடுபட்டு இருக்கும் போது தாக்குறதுனாலதான் பாண்டு மன்னன் செத்து போனேன்.
அது மிகப்பெரிய பாவம் இல்லை, அதனால சாபம் வாங்க.
அப்படிதான் இருக்கு. எப்படி வேட்டை ஆடலான்னு கேட்டேன், எப்படி ஆடக்கூடாதுன்னு கேட்கல. எப்படி வேட்டை ஆடலான்னு கேட்டேன். எப்படி எப்படிலாம் மானை வேட்டை ஆடலாம்?
ஏன்னா ஒண்ணு கொன்று வா இல்ல கொண்டு வா.
ம் ஆமா, யார் சொன்னது?
எங்க அம்மா அப்பா சொன்னது.
உங்க அப்பா அம்மா சொல்லி அனுப்பியிருக்காங்க.
ஆமா,
பரவாயில்லையே. சரி சொல்லுங்க, எப்படி வேட்டையாடலான்னு சொல்லுங்க.
அதங்க குழி வச்சு பிடிக்கலாம், வலை வச்சு பிடிக்கலாம், சிலை வச்சு பிடிக்கலாம், மான் காட்டி மான் வச்சு பிடிக்கலாம்.
சரி சரி சரி. இந்த இத்தனை வகை இருக்கும்போது ஏன் இதெல்லாம் நீங்க பண்ணல?
அதுல ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கங்க.
என்ன விஷயம்?
இப்ப இந்த மானுக்கு குழி வெட்டிருப்பேன், அந்த மான் முன்னோட நான் பின்னோட ஓடி வரேன் இல்லையா, இந்த மான் ஓடி வந்த வேகத்துல அந்த குழிக்குள்ள தொப்பக்கட்டின்னு விழுந்துருச்சு வச்சுக்கிறேன்.
சரி. ம்
அதுக்கு கால் ஏதாவது உடைஞ்சு போச்சுன்னு வச்சுங்க,
ம்
என்ன ஆகும்? பாவம் இல்லை அந்த குட்டி, அது ஓட முடியுமா, நடக்க முடியுமா? அப்படி கால் ஏதும் ஊனமாகி விடக்கூடாதுங்கிற காரணத்துக்காகத்தான் இந்த குட்டிய நான் குழி வெட்டாம பிடிக்கலாம்னு நினைச்சேன்.
அப்படியா? அப்ப எந்த சேதாரம் இல்லைங்க, சேதாரமே இல்லாம பிடிக்கணும்னு பாக்குறீங்க.
ஆமா, இப்ப வலை விரிச்சிருப்பேன், இப்ப வலை விரிச்சிருப்பேங்க. இப்ப வலையில ஓடி வந்த வேகத்துல வலையில மாட்டிக்கிச்சு வச்சுக்கோங்க, எப்படியாவது தப்பிக்கணும்னு நினைக்கும்.
சரி சரி.
இங்கு மங்குமா இழுக்கும் பொழுது அது என்னங்க, கல் இருக்கு, முள்ளு இருக்கு, செடி இருக்கு, கொடி இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆ
அப்படி இழுக்கும் போது உடம்புல கீறல் ஏற்பட்டுரும் இல்லையா? ஒரு முள்ளு குத்திருந்தா இல்ல கல்லு குத்திருச்சுன்னா என்ன ஆகும்? இது உடம்புல கீறல் ஏற்பட்டா என் மனசு தாங்குமா? அதனால கீறல் அப்படி ஏற்பட்டு விடக்கூடாதுங்கிற காரணத்துக்காகத்தான் வலை விரிக்கல, சிலையை வச்சிருப்பேன். இந்த மான் ஓடி வந்த விதத்துல ஆகா அங்க நம்ம ஒரு மான் நிக்குது, துணைக்கு நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்துட்டு பக்கத்துல வந்து பார்த்து ஆகா இது பொய்மானா போச்சு அப்படின்னு சொல்லி இந்த குட்டி ஏமாந்துரும் இல்லையா?
மானை ஏமாத்த கூட கூடாதா?
இந்த குட்டியை ஏமாத்த கூடாதுங்கிற காரணத்துக்காகத்தான் நான் சிலை வைக்கல.
சரிங்க, உங்க நல்ல மனசு. உமா நீங்க வரல.
ஏன் அப்படி வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்றீங்க?
நானும் இல்லைன்னு சொல்லிட்டேன். அவங்க எல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க, அவங்களும் இல்லைன்ட்டாங்க.
கொடுத்துடலாம்ல.
நீங்க இன்னும் நின்றுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வீம்பு பிடிவாதம் பண்றீங்க?
பிடிக்காம இந்த குட்டியை பிடிக்காம நான் போக மாட்டேங்க.
என்ன நான் தர மாதிரி இல்லையே, இருந்தா தானே தர முடியும்.
நிறைய பார்க்கலாம் பார்க்கலாம் வாங்க.
அதையும் பார்க்கலாம், பாப்போம். நீங்க பிடிக்கிறீங்களானே, உனக்கு பிடிக்கிற தைரியம் இருக்கானே.
இடம் உங்களை தானே, தைரியம் இல்லாம வர முடியுமாங்க?
வாங்க போதாம.
அதனாலதான் வந்திருக்கேன்
வேடுவரை ஜாதி அபிமானம் என்பது சன்னியாசிக்கும் உண்டு. அதனாலதான் இவ்வளவு பொறுமையா அழகா வரவேற்பு கொடுத்து ரொம்ப ரொம்ப பொறுமையா பேசிட்டு இருக்கேன். மானு வரல வேடுவரே, வேற வனத்துல சென்று போய் தேடுங்க அப்படின்னு சொல்லி இவ்வளவு கதை சொல்லிட்டு இருக்கேன்.
நானும். அதனாலதாங்க பொறுமையா நிக்கிறேன். நீங்க எப்படியும் கொடுத்துருவீங்கிற நம்பிக்கையோட.
இங்க பேசுறது வந்து சபையில வந்து ஒரு பிள்ளை சொல்லுதே கேட்டுட்டு போவோன்னு இல்லாம நீங்களா பேசி கேட்டுட்டு போக வேண்டியதானங்க.
நான் உங்களை ஒண்ணு தவறா ஒண்ணு இது வரைக்கும் பேசலையே.
தவறா நீங்க சொன்னீங்கன்னு சொன்ன இருந்தா தர முடியும்.
நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நான் பாட்டு கொண்டுட்டு போயிருவேன். அடுத்தவங்களுக்கு ஏன் ஆசைப்படுறீங்க?
அடுத்தவங்க பொருள் யார் ஆசைப்படுறா?
நீங்க
உங்க மானி இருக்குதுன்னா இங்கதான் இருக்கு, வேற புடிச்சிட்டு போங்கன்னு சொல்ல போறேன்.
அப்ப வாங்க.
இல்லாத மானை கேட்டுக்கிட்டு நீங்க இருக்கு இருக்குன்னா நான் எப்படி நம்புறது?
இங்க பாருங்க, இடம் உங்க தானே, இடம் உங்க தானே, வாங்க காட்டுங்க, நான் பாட்டு பிடிச்சிட்டு போறேன்.
உங்க பார்வையே சரியில்லையே. ஏதாச்சும் உண்மையை பேசுறீங்களா? எதையாச்சும் நீங்க உண்மையை பேசுறீங்களா? மானை கையிலேயே பிடிக்க முடியாது, ஆனா கையில பிடிக்க முடியும்னு நீங்க சொல்றீங்க. அது மென்மையானது, திரைப்படத்துக்குள்ள வராதுன்னு சொல்றேன், ஆனா அதுவும் வரும்னு சொல்றீங்க. அப்புறம் எல்லாமே இப்படி பேசிக்கிட்டு மானை கூப்பிட்டு வச்சு பக்கத்துல இருக்க வைக்க போறாரு, அதை வந்து கட்டில போட்டு இதெல்லாம் பேச்சா யாராச்சும் பேசுவாங்களா?
என்னால பிடிக்க முடியுமுங்க. பேச்சு தாங்க, உண்மையை தாங்க சொல்றேன்.
ஜாதிசனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, இப்படியா?
கூட்டத்திலே இப்படி பார்க்கல,
ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. ஜாதிசனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. வரட்டு வந்து இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதுங்க. சும்மா வரட்டு வந்து இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதுங்க. ஜாதிசனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. ரொம்ப விட்டு வால் பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க.
இவர் ரொம்ப வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க.
ரொம்ப விட்டு வால் பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. நினப்பு தானோ வேடுவர், நினப்பு தானோ பொழப்ப கெடுக்குது. இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. இவரு நினப்பு தானோ பொழப்ப கெடுக்குது. இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. மானு மானின்னு மல்லாக்கதான் படுத்திருந்தா, மானு மானின்னு மல்லாக்கதான் படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கும், மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கும்.
என்ன
எப்பேற்பட்ட துயரம் இருந்து கேளுங்க, எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம்.
ஐயா இருந்து கேளுங்க,
நறுக்கி
யார
நறுக்கி
யார
நறுக்கி இடம் கொடுத்தா கிடைக்க ரெண்டு வேணும்னு, நறுக்கி இடம் கொடுத்தா கிடைக்க ரெண்டு வேணும்னு, நறுக்கி கொடுத்துருவேன் நல்லா இருக்க மூணையுமே, நறுக்கி கொடுத்துருவேன் நல்லா இருக்க மூணையுமே. எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்தே என்னாச்சு, ஓட்டமாக ஓடி வந்தே என்னாச்சு, ஒரு விவரம் கேட்ட இப்படி விவரம் கேட்ட ஆம்பளையா நின்னாச்சு. ஜாதி நம்ம ஜாதின்னு வேடு வெறுன்னு இடம் கொடுத்தா, ஜாதி நம்ம ஜாதின்னு வேடு வெறுன்னு இடம் கொடுத்தா, இருக்க இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்பது போல், இருக்க இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்பது போல். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். மீச மட்டும் மீச மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா, ஆசை மட்டும் வச்சிருந்தா அதுக்கு ஆகுமா?
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளையாகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா அதுக்கு ஆகுமா? மான பிடிக்க இந்த மான பிடிக்கவும் முடியுமா? என்ன புடிச்சு விட்டா அடக்க முடியுமா? மான பிடிக்கவும் முடியுமா? என்ன புடிச்சு விட்டா அடக்க முடியுமா? மானு மானின்னு மல்லாக்கதான் படுத்திருந்தா, மானு மானின்னு மல்லாக்கதான் படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, ஓட்டமாக ஓடி என்ன விவரம் கெட்ட ஆம்பளையா நின்னாச்சு, இப்படி விவரம் கெட்ட ஆம்பளையா நின்னாச்சு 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 நின்னாச்சு. கீதா
அருமையா சொல்றீங்க. ஏன்னா மானு மானு மல்லா, நான் மல்லாவா படுத்தா இருந்தேன்.
மல்லாக்க படுத்திருந்தாதான் அப்படி ஓடு மானு.
இவனை நீக்குத அப்படிலாம் விட்டு அந்த இடத்துக்கு விட்டு கொடுக்க மாட்டோம்ல நாங்க.
ஏன் விட்டு கொடுக்க மாட்டீங்க? அதான் வந்துருச்சுல்ல.
அந்த இங்க வந்துச்சு நின்றுக்கிடுச்சே இந்த குட்டி
எங்க வந்துருச்சு? எங்கேயோ விட்டுட்டீங்க, இங்க வந்து நின்றுட்டு இருக்கீங்க.
எங்க வந்து இங்க வந்துருச்சு. அப்புறம் என்ன எட்டி எட்டி பாக்குதம்மா,
தொலைச்ச இடம் ஒண்ணு, தேடின இடம் ஒண்ணு நின்றுட்டு இருக்கீங்க. என்னது?
எட்டி எட்டி பாக்குதம்மா.
ஆஹா எட்டி எட்டி பாக்குதம்மா, கட்டி முத்தம் கேட்கிறம்மா, கட்டழகு பெட்டை மானம்மா, அட அம்மம்மா அது சொட்ட வாழ குட்டி தானம்மா. ஆஹா காணு காணு மானு எல்லாம் எந்த மானல்ல, காணு காணு மானு எல்லாம் எந்த மானல்ல, அது கன்னியம்மா அவ பண்ணியம்மா, அது கன்னியம்மா அவ பண்ணியம்மா, அட கணக்கு தப்பிய மானு ஒன்று உள்ளே வந்ததம்மா, அம்மா வள்ளியம்மா மன தந்திரம்மா, அம்மா வள்ளியம்மா மன தந்திரம்மா.
இங்க பாத்தீங்களா? பார்த்தா மாதிரி
ஓடி வந்த மானது உள்ளே இருக்குது, நீ சம்மதம்மா தந்திடம்மா, அம்மனம்மா தந்திடம்மா, நீ மனசு வச்சு மான தந்த கொண்டு செல்வேனே. அம்மா வள்ளியம்மா மான தந்திடம்மா, அம்மா வள்ளியம்மா மான தந்திடம்மா. கருவேல காட்டுக்குள்ள கட்டி வைச்ச கூட்டுக்குள்ள காணாங்குருவி ரெண்டு என்ன பேசுது, அது என்ன பேசுது? வேட்டைக்கு வந்த வேடுவருக்கும் காவலுக்கு வந்த வள்ளியம்மா பொருத்தமின்னு பொருத்தமின்னு புரணி பேசுது, சும்மா புரணி பேசுது. ஆஹா,
இவரை பார்க்கும்போது எப்படி பாடினாலும் பாடுறாரு, பேசினாலும் பேசுறாரு.
இப்பேற்பட்ட குட்டி சிறப்புக்குரிய குட்டி.
நான் பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு. ஏன் தெரியுமா? என்னோட பெரியம்மா பையன் மாதிரியே இருக்கீங்க. அதனால இந்த இடத்துல தலைவின்ற முறையில ஒருவேளை உங்க மானிங்க இருந்துச்சுன்னா புடிச்சு வைக்கிறேன், வந்து புடிச்சிட்டு போங்க. மானோட அங்க அடையாளம் தெரியுமா?
தெரியுமே, சொல்றேன் கேளுங்க.
தெரிஞ்சா சொல்லுங்க. ம்.
புடிங்க. காயாத கானகத்தே நின்றுளா,
காயாத கானகத்தை நின்றுள்ளாவும்
காயாத கானகத்தே நின்றுளாவும் நற்காரியே
நின்றுள்ளாவும் நற்காரிகையே. ஆ ஆ ஆ ததனா
மேயாதமா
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 மேகாதமா
புள்ளி மேவாதமா மேயாத மேயாத மான்மான்
மேகாதமான் புள்ளி மேகாதமா மேகாத மன் மன் மன்
மேவோ காலடைந்து தரிசனம் கனகம் புனகும் கமலும் களவங்களிலிருந்து சுணர்ந்து வளர்ந்ததொரு மேயாத மேயாத மான்மான்.
மேகாத மன் மன் மன்
காணக்குறவர் கண்மணி எனவள காண குயிலின் நிகரோடையது மேயாதம்மான்.
மேகாதமா
தேனோ பாகும் திருமாவும் தேனோ பாகும் திருமாவும் விற்பதினால் ஒரு உள்ளொரு போது மேயாதம்மான்.
மேகாதமா
சாயாத சாயாத
இது சாயாத
சாகாத கொண்டிருந்தாலும் சாகாத கொண்டிருந்தாலும் அதுதான் தலைநிமிர்ந்து பாயாதமா மாழ்வார கண்டதுண்டோ
மாதார கல்தாதுண்டா
ஒரு மாழ்வார கண்டதுண்டோ பசுப்பால் போன்ற நல்மேனி
போன
புகழ்ந்திட புகழ் அழகிய மாந்தார கண்டதுண்டும் கண்டதுண்டும் கண்டதுண்டும்.
கிட்ட என்ன அடையாளம் கேட்டேன்?
வள்ளி,
என்ன அடையாளம் கேட்டேன்? என்ன அடையாளம் கேட்டேன்?
மானுக்குரிய அடையாளம்,
மானோட அடையாளம் தானே கேட்டேன். என்ன அடையாளம் சொல்லிட்டு இருக்கிற?
பெண்ணோட அடையாளத்தை.
அப்புறம் பெண்ணோட அடையாளம் சரி
பெண்ணும் பூவும் ஒண்ணுன்னு இருக்காங்க இல்லையா? பெண்ணும் மானும் ஒண்ணு.
சரி, எந்த பெண்ணை நீங்க தெரியும்?
அதனால
என் தோழி.
அவன் லேட்டாத்தே வருவான்.
உன்னைத்தானே நம்பி.